மூணாறில் எஸ்டேட் பகுதி மக்களையும் சுற்றுலா பயணிகளையும் தெருநாய் தாக்கியது. மூணாறில் சுற்றுலா பயணிகள் உட்பட்ட 20க்கும் மேற்பட்டவர்களை தெருநாய்கள் கடித்தது. காயமடைந்தவர்கள் அடிமாலி தாலுகா மருத்துவமனையிலும் மூணார் டாடா தனியார் பொது மருத்துவமனையிலும் சிகிச்சை எடுத்துக்கொண்டனர். இன்று காலை 11 மணிக்கு தான் மூணார் டவுன் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் தெருநாய்களின் தாக்குதல் நடந்துள்ளது. பல்வேறு எஸ்டேட் பகுதிகளில் இருந்து மூணாருக்கு பொருட்கள் வாங்க வந்தவர்களையும் தெருநாய்கள் கடித்தது. எல்லப்பட்டி பகுதியைச் சேர்ந்த ஒரு நபர், மூணார் பகுதியைச் சேர்ந்த சக்திவேல், தேவிகுளம் பகுதியைச் சேர்ந்த செல்வமாதா, பாபு, செந்தில், பிரியா, ஜோபின், சென்னை பகுதியைச் சேர்ந்த தியாகராஜன், பைசன்வேலி பகுதியைச் சேர்ந்த ஸ்கிரையா, அர்ச்சனா, பாலக்காடு பகுதியைச் சேர்ந்த வினித், பரவூர் பகுதியைச் சேர்ந்த அர்ஜூன், பெரியவாரை பகுதியைச் சேர்ந்த கருப்பசாமி, சங்கனாச்சேரி பகுதியைச் சேர்ந்த ஹைரன் ஷமீர் உட்பட்ட உள்ள நபர்கள் தான் காயமடைந்தது. இவர்களில் பலர் அடிமாலி தாலுகா மருத்துவமனை மற்றும் மூணார் தனியார் மருத்துவமனையிலும் சிகிச்சை பெற்றனர். மூணாறில் 20க்கும் மேற்பட்ட நபர்களை நாய் கடித்தது. இவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்கு மட்டுமல்லாமல் அருகில் மருத்துவமனைகள் கிடையாது. சிகிச்சை பெற வேண்டும் என்றால் மூணாறில் இருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் அடிமாலி தாலுகா மருத்துவமனையை அணுக வேண்டிய சூழ்நிலையும் ஏற்பட்டது. மூணாறில் தெருநாய் கடிக்கும், புலி கடிக்கும், சிறுத்தை கடிக்கும், யானை கொல்லும். அதற்கு மூணாறில் சரியான சிகிச்சை அளிப்பதற்கான மருத்துவமனை இல்லை. இன்று ஒரு நாள் மூணாறில் நாய் கடித்தது பெரிய செய்தியாகவே பல்வேறு சமூக வலைதளங்களில் செய்திகள் பரவி வருகிறது. எஸ்டேட்டில் வேலை பார்க்கும் தொழிலாளர்களும் பல முதலாளிகளும் பல நாய்களும் கடித்துக் கொண்டிருக்கிறது. இதற்கு எப்போதுதான் முடிவு காலம் வரும் என சமூக நல நபர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். மூணார் KL68 நியூஸுக்காக உங்கள் அபிராமி.
ഹലോ, നമസ്കാരം. ഞാൻ ഒരു ട്രാവൽ ഗൈഡാണ്. വന്നിരിക്കുന്നത് പാലക്കാട് ഒറ്റപ്പാലത്തു നിന്നാണ്. ഇന്ന് കാലത്ത് മൂന്നാറിലെത്തിയതാണ്. മൂന്നാറിൽ വന്ന് ഒരു 9 മണിയോട് കൂടിയിട്ട് തെരുവ് നായ ടൗണിൽ വന്നിട്ട് ആക്രമിക്കുകയുണ്ടായത്. കടയിൽ നിന്ന് പുറത്തിറങ്ങിയ ടൈമിൽ വന്ന് കാലിൽ കടിച്ച് കാല് പൊളിഞ്ഞിട്ടുണ്ട്. അത് അവിടുന്ന് പിന്നെ കൂടുതൽ പേരെ മൂന്നാർ അടിമാലി ഹോസ്പിറ്റലിലേക്ക് കൊണ്ടുവന്നിട്ടുണ്ട്. ഏകദേശം ഒരു 15-20 പേരോളം ഇപ്പോൾ അടിമാലി താലൂക്ക് ഹോസ്പിറ്റലുണ്ട്. മൂന്നാർ ടൗണിൽ നിന്നാണ് ഈ ആക്സിഡന്റ് ഉണ്ടായിരിക്കുന്നത്. തെരുവുനായാണ് എല്ലാവരെയും ആക്രമിച്ചിരിക്കുന്നത്. അത് അവിടെ ലോക്കൽ ആളുകളുണ്ട്, ടൂറിസ്റ്റായിട്ട് പല ഭാഗത്തു നിന്ന് വന്ന ആളുകളുണ്ട്. എല്ലാവരെയും നിരത്തി കടിച്ചിട്ടുണ്ട്. ഭയങ്കര കോംപ്ലിക്കേറ്റഡ് ആണ് സ്ഥിതി. ഭയങ്കരമായിട്ട് ആളുകളെ ആക്രമിക്കുന്നുണ്ട്. ഓക്കെ.
ഇതൊക്കെ കടിച്ച ആൾക്കാരാണ്. ഇവിടെ ഇരിക്കുന്നതൊക്കെ കടിച്ച ആൾക്കാരാണ്.